ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி Rani adupangaraiயில் என்ன பார்க்க போகிறோன்னா வாழைக்காய் தவா ஃப்ரை தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் ரெண்டு பெரிய பச்சை வாழைக்காய் எடுத்திருக்கேன். நம்ம இந்த மாதிரி பெரிய வாழைக்காய் எடுத்துக்கலாம், அப்போ தான் கட் பண்ண வசதியாக இருக்கும். இதை நம்ம வந்து அடியும் நுனியும் கட் பண்ணிக்கிறேன். பீலர் வச்சு நம்ம இதை சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் சீவி எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம எப்படி ஸ்லைஸ் போட்டுக்கலாம். நம்ம வாழைக்காவை தோல் வச்சதுக்கப்புறம் நார்மலாக நம்ம கட் பண்ணுற மாதிரி ரவுண்ட் சைஸாக கட் பண்ணாமல் நம்ம வந்து கிராஸாக வச்சு கட் பண்ணணும். அப்போ தான் அது வந்து சாப்பிட்றதுக்கும் தவாவில் ஃப்ரை பண்ணி எடுக்கவும் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஒரு கால் இன்ச் அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப மெலிசாக இருந்தாலும் தீஞ்சிரும். இந்த வாழைக்காய் வந்து கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணும்போது அது நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி பெரிய துண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு வாழைக்காவை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ண வாழைக்காவை இப்படியே நம்ம வெறுமனே தட்டில் வைக்காமல் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் போட்டுக்கிறோம். இல்லைன்னா கருத்து போயிடும். இந்த மாதிரி தண்ணியில் போட்டுக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு கால் லெமன் சைஸ் அளவுக்கு லெமன் புழிஞ்சிக்கலாம். நான் வந்து லைட்டாக புழிஞ்சு விட்டுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி ஆகக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணியை தெளித்து பிணைஞ்சிக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தாலும் நம்ம தடவுனா மசாலா பிரிஞ்சு வந்துடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம்.
நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தெளிச்சிக்கிறேன். ஏன்னா காய் அதிகமாக இருக்குது, மசாலா மந்த மந்தமாக ஒட்டிக்கும். அதனால் இன்னும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் க கரைச்சிக்கிறேன் பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் மசாலாலாம் நம்ம வாழைக்காயில் பிடிக்கும். இப்போது நம்ம அரிஞ்சு வச்ச வாழைக்காவை இதில் போட்டு பெரட்டிக்கலாம். எல்லா வாழைக்காயும் போட்டு ஒன்றோட ஒன்று மசாலாலாம் வாழைக்காயில் ஒட்டுற மாதிரி நம்ம பெரட்டி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருவோம். ஒரு பிளேட்டு போட்டு மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம நார்மலாக இருக்கிற நம்ம தவா எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் தவா வேண்டாம். இதில் நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஏன்னா டீப் ஃப்ரை பண்ணுறதுனால கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் வெந்து வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெய் காஞ்சதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஏன்னா உடனே அது தீ பிடிக்க ஆரம்பிச்சிரும். நான்ஸ்டிக்காக இருந்தால் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கும். இதில் வந்து உடனே தீ பிடிச்சிடணும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். ரெண்டு நிமிஷம் வெந்த உடனே நம்ம இப்படி திருப்பி விட்டுறலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுருவோம். திருப்பி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்த உடனே திரும்பவும் நம்ம வேகாமல் இருந்தால் பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு லோ ஃப்ளேம்லேயே பொரித்து எடுத்துக்கிறோம். இது பார்க்க மீன் வறுவல் மாதிரியே இருக்கும். யாரும் திடீர்னு பார்த்தா மீன் வறுவல்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாழைக்காய் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா கூட குழந்தைங்க நல்லா சாப்பிட்ரும். பாருங்கள், இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு ஒரு பீஸாக நான் வெளியே எடுத்துட்றேன். பாருங்கள், வாழைக்காய் தவா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rani adupangarai க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.